Hi Ammu Arasan families எல்லாருக்கும் வணக்கம்.
Hi Ammu Arasan families.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. ஒவ்வொரு டைம் லாங் வீடியோ போடையிலையும் போடையிலையும் இதே டைலாக் தான் சொல்கிறோம். ஏன்னா சடன் அடுத்தடுத்து வந்து வீடியோ எடுக்கவே முடியல, ரொம்ப கேப் ஆயிடுது. 1 வீக் 2 வீக்ஸ் அந்த மாதிரி ஆயிடுது. சரி ஓகே, இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, இனியன் வந்து அதாவது கை வாயில் வந்து கை சூப்புனால எப்படி ஸ்டாப் பண்ணலாம், ஸ்கூல் போன பின்னாடி ஸ்டாப் பண்ணிட்டானா என்னென்னு சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சிங்கிள் வீடியோவாக ஷார்ட்ஸில் சொல்ல முடியாது, கொஞ்சம் லென்த்தியாக தான் வரும். சரி ஓகே, நம்ம பெரிய வீடியோ எடுத்த மாதிரி ஆச்சு, உங்ககிட்டயும் அந்த விஷயத்தை தவிர சில விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த வீடியோக்குள்ளே வந்திருக்கோம். ஓகே, எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனியன் வந்து ஃபஸ்ட்டு கை சூமுனாங்கிறது தொடர்ந்து வீடியோ பார்க்குற Ammu Arasan ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவன் வந்து பிறந்ததுலேருந்து கை வந்து தானாக சூம்பலை, சூம்ப வச்சது இவரும் நானும் தான். நாங்கள் தான் விக்னஸாக என்ன சொல்கிறது அந்த சொல்லுவாங்களே,
ஆமாம், விட்னஸ் நாங்கள் தான் வந்து சார் அதுக்கு இது காரணம், ரீசன்.
காரணமே நாங்கள் தான். ஆமாம், எப்படின்னா இனியன் வந்து பிறந்து 30 நாள் வரைக்கும் தான் நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன். 30 நாள் கழித்து நான் கோயம்புத்தூருக்கு வந்துட்டோம். அப்போ செகண்ட் கொரோனா, அந்த கொரோனா முடியுது. அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெயின் மட்டும் விட அலோவ் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் வந்து நான் இனியனை கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டேன். சரி ஓகே, இதுதான்ப்பா சான்ஸு, இதை விட்டால் இவரும் ரொம்ப கஷ்டப்பட்டார். ரொம்ப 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 கஷ்டப்பட்டு சமைக்க கொள்ள கஷ்டப்பட்டார். அப்போ இனி சஞ்சனாவுக்கு வந்து ஆன்லைனில் தான் அவளுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கும் கிளாஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஓகே போயிடலான்னு சொல்லிட்டு இந்த டைமோட வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். வந்ததுலேருந்து நான் தான் பார்த்துக்கிட்டேன். சஞ்சனாவும் எனக்கு சிசேரியன் தான். சஞ்சனா பிறக்கையில் வந்து 5 மாதம் 6 மாதம் வரைக்கும் நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு குழந்தை சிசேரியன் அடி என்னை அனுப்ப மாட்டேங்கிட்டாங்க. இது செகண்ட் குழந்தையும் சிசேரியன். அப்போ ரெண்டுமே ஆப்ரேஷன் ஆச்சு. அடுத்து வந்து எனக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டாங்க. ஸோ என்னால் வந்து நான் போய் பார்த்துக்கிறேன், எனக்கு அந்த தைரியம் இருக்குது நான் சொன்னேன். ஆனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னால் வந்து எந்திரிச்சு குழந்தைக்கு பால் கூட கொடுக்க முடியாது. ஏன்னா நான் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கலை, நான் ஒரு 2009 அந்த வருஷத்தில் வந்து எனக்கு குடல் வலுவு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதுவும் எனக்கு பின்னாடி ஊசி போட்டு தான் பண்ணினாங்க. அடுத்து சஞ்சனாவும் ஊசி போட்டு தான்.
எத்தனை ஆப்ரேஷன்?
அடுத்து மூணாவது வந்து இனியனுக்கு வந்து அதே மாதிரி இன்ஜெக்ஷன் தான். அப்போ வந்து எனக்கு பேக் பெயின் வந்து ரொம்ப வந்து இதாயிருச்சு. இனியனுக்கு வந்து எனக்கு எந்திரிச்சு உட்காந்து பால் கொடுக்கவே முடியல. 30 நாள் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணினேன். ஆனால் ஒரு 2-3 டைம் எந்திரிச்சு பால் கொடுத்துருப்பேன், அப்புறம் கொடுக்க முடியல. இங்கே வந்துட்டு சுத்தர முடியலை. அப்புறம் இவர் வந்து எப்படின்னா ஒரு நாள் கூட லீவ் எடுக்க முடியாது வேலை. ஏன்னா கொரோனா பீரியட்ஸ்னால் ஒர்க் இல்லாமல் தானே இருந்தாங்க. அப்போ ஏதாவது பில்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அந்த
லீவ் எடுக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி லீவ் எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நான் மட்டும் இருக்கும்போது கூட நானே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். 30 நாளும் கூட இவங்க வீட்டில் பார்த்துக்கிட்டாங்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலும் இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம யாரையும் எதிர்பார்க்க முடியாது. ஸோ நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறனால
போயிட்டாங்க.
கட்டாயமாயிருச்சு.
என்னால் எந்திரிச்சு பால் குடிக்கவே முடியல. இனியன் வந்து கரெக்டாக ஒரு 40-45 நாளில் அந்த ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் போய் இங்கே போய் போட்டேன். அந்த 45வது நாள் தடுப்பூசி போடையில் அப்போல்லாம் அழுக ஆரம்பித்தவன் தான். அதுக்கப்புறம் அவன் அழுகையை நிப்பாட்டவே மாட்டேங்கிட்டான். ஏன் அழுகுறான், எதுக்கு அழுகுறான், நாங்கள் ஊசி போட்டனாடி அழுகுறானோ அப்படின்னு நினச்சா அது ஊசி போட்டு நார்மல் ஆயிடுச்சு, அந்த காய்ச்சல் சரியாயிருச்சு, ஊசி போட்ட இடமும் நார்மல் ஆயிடுச்சு. ஆனால் அழுதுகிட்டே இருப்பான். எங்களுக்கு பகல்லையும் நான் இவர் வேலைக்கு போயிடுவாரா, நான் தான் பகல் ஃபுல்லாக பார்த்துப்பேன். உச்சா துணி ஆய் துணி இதெல்லாம் அலசி போடணும். இவர் வந்து முக்கியமான வேலை சமைச்சு வச்சுட்டு, சமைச்சு வைக்கிறது நான் தான் இருப்பேன். பாத்திரம் கழுவுறது இந்த மாதிரி வேலை இவர் பார்த்துட்டு போயிடுவார். இவர் எனக்கு ஃபுல் சப்போர்ட் இவர் தான். ஆனால் எனக்கு பகல்லே அவனை தூங்குறதுக்கு டைம் இருக்காது. சரி நைட் நேரம் தூங்கலாம்னு பார்த்தா நைட் நேரம் தூங்கவே விட மாட்டான், அழுதுகிட்டே இருப்பான். எங்களுக்கு வேறு வழியே தெரியல. அப்போதான் எதுக்கு அழுகுறா எதுக்கு அழுகுறா. இவர் வந்து இவர் பக்கத்து ஹாலில் தூங்குவோம், நானும் இவனும் கட்டிலில் தூங்குவோம்.
அவன்
அப்போல்லாம் வந்து
அதுவும் அந்த வீடு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். வெயில் டைம்னால் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த நம்மக்கிட்ட இப்போ இருக்க ஏர் கூலர் வசதி கூட இப்போ கிடையாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சீலிங் ஃபேன் மட்டும்தான். அந்த ஹீட் வந்து அப்படியே இறங்கும். சரி என்ன பண்ணுறது தெரியாமல் சரி ஓகே அப்படியே போகுதுன்னு போயிட்டே இருந்துச்சு.
அழுகுவான், ஏன் அழுகுறானே தெரியல. அதோட நாங்கள் ட்ரை பண்ணி சரி பால் கேட்குறான்னு பால் குடிச்சா பாலும் குடிக்க மாட்டான், ஆனால் அழுகுவான். அப்போ ட்ரை பண்ணி கையை வாயில வச்சோன்னா சரி கையை வந்து வாயில வைக்கலாம்.
நான் தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருந்தான். இப்போ இந்த பிள்ளை வந்து வேலை வீட்டில் உள்ள வேலையை பார்க்கும். வீட்டில் தான் இருந்தாலும் அவன் பக்கத்தில் இருக்க ஆள் இருக்காது. அப்படிங்கிறப்போ இந்த பிள்ளை வந்து வீட்டில் உள்ள வேலையை போக வர போக வர வீட்டுக்கு உள்ளே இருக்க வேலையெல்லாம் பார்க்குறதுக்கே சரியாக இருக்கும்.
ஏன்னா சஞ்சனா வந்து குட்டி பிள்ளை, அவளே நம்ம அவளுக்கும் தேவையானது செய்யணும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படித்தான் அந்த டைமில்.
அப்புறம் நானும் வேலைக்கு போயிடுவேன். ஸோ நான் வீட்டில் இருக்கும்போது அவன் வந்து என்ன எனி டைம் ஒரே ஒரு பக்கம் மட்டும் தான் கழுத்தை திருப்பி வச்சுருப்பான். திருப்பி இந்த பக்கம் திருப்பினா திரும்ப மாட்டான். திருப்பி நம்மளா திருப்பி விடணும். அப்புறம் மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக ஒரே பக்கமே கழுத்தை திருப்பிக்குவான். சரி என்னடா இப்படியே பண்ணிகிட்டு இருக்கானு பார்த்துட்டு அந்த அந்த இது இருக்கும்ல, தேன் இருக்கும், தேன் ரப்பர் இருக்கும்ல, அந்த தேன் ரப்பர் வாங்கிட்டு வந்து நான் தான் வாயில் வச்சு விட்டேன்.
தேன் லப்பர்
சரி கொஞ்ச நேரம் சூப்பிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதை வந்து அவன் வாயில் இருக்கல. அது வந்து அப்படியே அப்படியே இது பண்ணி நாக்கை வச்சு தள்ளி தள்ளி வெளியே தள்ளி விட்டு மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிடறான். இப்படியே இருந்தான்,
விழுகிற வரைக்கும் அழுக மாட்டான், விழுந்துட்டு அழுதுருவான். அப்போ வாயில வந்து ஏதாவது வேணும் அவனுக்கு,
அழுகுறான். அதோடு நான் புரிஞ்சுக்கிட்டேன் இவன் ஏதோ கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் நான் விரலை எடுத்து நானாக வச்சு விட்டேன். இந்தாடா வச்சுக்கடா அப்படின்னு. இதை வந்து நான் காலை தள்ள முடியாது, எதுவும் பண்ண முடியாதுடா, வச்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்டேன்.
நீயா எடுத்தாதான் உண்டு. அதையும் சம்டைம் கை அவனே எடுத்துட்டு அழுக ஆரம்பிச்சிருவான்.
அன்னைக்கு வச்சவன் தான் வாயில் அதில் இருந்து வாயில் வச்சுட்டே தான் இருக்கான்.
கரெக்டாக இனியனுக்கு 2 மாதம், 2 மாசத்துல வந்து வாயில வந்து விரல சும்மா நாங்கள் தான் விடுறோம். எங்களுக்கு வேறு வழி தெரியல. அவன் அழுகுறான், எங்களுக்கு தூக்கம் இருக்காது, எங்களுக்கு தலைவலி, ரொம்ப கஷ்டம். எனக்கு வந்து சிசேரியன், என்னால் முடியாது, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற நேரத்தில் இப்போ பெரியவங்க இருந்தாங்கன்னா, இப்போ எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அத்தை இருந்தாங்கன்னா அவங்க குழந்தைய பார்த்துப்பாங்க, நீ கொஞ்ச நேரம் தூங்குமா, இல்லை ஒரு பாத்ரூமே போகிறோம்னா குழந்தைய பார்த்துப்பாங்க, நம்ம போகலாம். பட் அந்த டைமில் யாருமே இல்லாத சமயத்துக்கு எங்கள் 2 பேருக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் செஞ்சு விட்டோம். வாயில் கை வச்சு விட்டுட்டோம் அழுகிறதுல.
அதுக்கப்புறம் அழுகிறது இல்லை.
அப்புறம் தேன் லப்பரும் கொடுத்து பார்க்கலாம். தேன் லப்பர் கொடுத்தா எல்லாரும் பயமுறுத்திட்டாங்க.
அதை
தேன் லப்பர் கொடுத்தா வாய்க்குள்ள போயிடும், குழந்தைய வந்து இதாயிரும் அதாயிரும், நீ வேற குடும்ப கட்டுப்பாடு வேற பண்ணிட்டா இன்னொரு குழந்தை உனக்கு அரிதுதான், பிறக்கிற ஆம்பளை பிள்ளை வந்து நீ பத்திரமா வச்சிருக்க ஆம்பளை பிள்ளை வந்து நீ பத்திரமா வச்சுக்கோ அப்படி இப்படின்னு எனக்கு வந்து என் சொந்தக்காரவங்க, எங்கள் அம்மா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, கை வைக்கிறதா ஒரு சொல்யூஷன், இதுக்கு வந்து ஒரே தீர்வு வந்து அதுதான் சொல்லிட்டு அதை வச்சு விட்டாச்சு.
இல்லை, கை சூம்ப பழகுனதுக்கப்புறம் அதை வச்சோன்னே அதை தூக்கி வீசிட்டான்.
அது அழகாவே தூக்கி வீசிட்டான். அழுக இத்தனை அழுகலையே ஆக்டிவாக இருப்பாப்புல, கை சூம்புவார் விளையாடுவார், கை சூம்புவார் விளையாடுவார், இப்படியே தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் எங்களுக்கு அது
சிரிக்கும் போது மட்டும்தான் அந்த சூம்புற கையை எடுப்பாப்புல, அப்புறம் வச்சிருவாப்புல.
வச்சிருவாப்புல. ஓகே, இதுதான் அந்த ரீசனு. அப்புறம் எங்களுக்கு அது பெருசாக தெரில. ஆனால் போக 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 எங்களுக்கு வந்து அது வந்து பால் குடிக்க மாட்டான், சாப்பிட மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான், கை சூம்புறதான். நாங்கள் நினச்சி நினச்சி நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணோம். சரி, இவன் எப்போ தாய்ப்பால் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணு, அவன் கை சூம்பதை விட்டுருவாங்கன்னா தாய்ப்பால் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணி பார்த்தாச்சு ஒரு 1.5 வயசுல. அப்பவும் நிப்பாட்டல, ரொம்ப கஷ்டம். சரி ஸ்கூல் போனால் சரியாயிருவான், அப்படி போனால் சரியாயிருவான், இப்படி போனால் சரியாயிருவான். எப்படி ட்ரை பண்ணி பார்த்தோம், கையில் க்ளோஸ் போட்டு பார்த்தோம், அப்புறம் பேண்டேஜ் போட்டு பார்த்தோம். அதை என்னாச்சுங்க, கையில் பேண்டேஜ் போட்டு பார்த்தேன், பேண்டேஜ் போட்டும் அவன் கை சூம்பதை நிப்பாடல.
இல்லை பேசிட்டு வரேன்.
செல்லோ டேப்பு துணி கட்டி பார்த்தோம். எப்படி ட்ரை பண்ணாலும் அவன் வந்து ஸ்டாப் பண்ணவே முடியல. நல்லா ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஐயோ, நம்ம சுயநலத்துக்காக நம்ம தூங்கணும், நம்ம ரெஸ்ட் எடுக்கணும், நம்ம ஒர்க்கை பார்க்கணுங்கிறதுக்காக அவனுக்கு வந்து கை சூம்ப வச்சு அவனை வந்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டோமே. ஏன்னா அவனுக்கு பல்லு வந்த பின்னாடி அவன் கை சூம்ப பல்லு வந்து எத்திட்டு வந்துருச்சு. அதை பார்க்கையில வந்து ரொம்ப கஷ்டமாச்சு. இதே சஞ்சனாவுடைய குழந்தையில அதை ஃபோட்டோவாக இருக்கட்டும் ஒரு வீடியோவாக இருக்கட்டும், அவள் ஸ்மைல் பண்ணையில அவ்வளோ க்யூட்டாக இருக்கும், அவ்வளோ அழகாக வீடியோ எடுத்து வச்சிருந்தோம், ஃபோட்டோ எடுத்து இருந்தாச்சும். ஆனால் இவனை பார்க்கையில எப்போ பார்த்தாலும் கை சூம்புன மாதிரி, கை சூம்புனதும் இல்லாமல் இப்போ நானே மடியில் வச்சிருந்தேன்னா என் தலையை வந்து ஒத்த கையில் சுற்றிக்கிருவான். அவனுடைய ரொட்டீனே இதுவாக தான் இருந்துச்சு.
இப்படி நான் சொல்லி கட்டுறேன், இப்படி சுற்றிக்கிறான்.
நல்லா சுருட்டி.
தூங்கும் போதும் இப்படி பண்ணால் மட்டும்தான் அவன் வந்து தூங்குவான்.
இவர் வந்து நான் அழுகுவேன் வெடிச்சிச்சுன்னா இவர் என்ன செய்வார், துண்டு துணி ஏதாவது எடுத்து கையில கொடுத்துருவாரு.
ஒரு கட்ட அதுக்கப்புறம் அந்த ஏதாவது ரோப் இருக்கும்ல, நம்ம அந்த ஷார்ட்ஸ் லோயர் இதில் மாட்டுற ரோப் இருக்கும்ல, அந்த ரோப்லாம் சும்மா இருக்கும். அந்த ரோப்பை எடுத்து அவன்கிட்ட கொடுத்துருவேன், இந்தாடா இதை சுற்றிக்கடா, அவளை டார்ச்சர் பண்ணாரான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுத்துருவேன். அதே மாதிரி அவனும் அதுக்கு முடிக்கு பதிலாக அதை சுற்றிக்கிட்டு சூம்பிட்டு தூங்கிடுவான்.
சுற்றிப்போம். சம்டைம் வந்து முடியும் பிடிச்சிக்கிறோம். இப்போ வெளியே எங்கேயாவது போகிறோம்னாலும் அதே ஒரு ரொட்டீன் தான் ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா இனியன் மாதிரி கை சும்மின குழந்தை வந்து இப்படி இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டு சரி உங்கள் குழந்தை கை சும்பிச்சே எப்படி ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இந்த கத்தாழைய அதை இது பண்ணி வச்சோம், வேப்பெண்ணெயை தடவி விட்டோம், நாங்களும் கத்தாழையை தடவி பார்த்தோம், வேப்பிலையை தடவி பார்த்தோம், நோ
அவன் ஒன்ஸ் மோர் கேட்குறான், ஆமாம் மறுபடி வை அப்படின்னு சொல்லுவேன்.
எனக்கு
என்னடா அவன் அப்படின்னு பார்த்தா மறுபடி வைன்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படியே சூம்பிடுவேன். அவனுக்கு அது டேஸ்ட்டாக கூட இருந்திருக்கும் போல இருக்கு, மறுபடியும் வைன்னு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து
அப்புறம் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டிங்கன்னா தெரியும், ஒரு கட்டப் வீடியோவில் வந்து அவங்க அந்த கை ஏற்கனவே கை சும்மின குழந்தைங்ககிட்ட வந்து நான் கேட்டிருப்பேன்ல அவங்க அம்மா அப்பா கிட்ட, அவங்க சொல்லி மெடிக்கலில் வந்து இந்த மாதிரி ஒரு நெயில் பாலிஷ் மாதிரி ஒரு மருந்து இருக்கும், அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அதை கொடுத்து நல்ல கசப்பாக இருக்கும், ஸ்டாப் பண்ணிடுவாங்க, பாகக்காயை விட கசப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மெடிக்கலில் போய் அதுவும் நல்ல ஒரு இந்த மெடிக்கல் தான்.
அவங்க சொன்ன மாதிரி அந்த நெயில் பாலிஷ் வாங்கிட்டு வந்து அந்த நெயில் பாலிஷும் போட்டாச்சு. அதையும் அவன் ஒன்ஸ் மோர் கேட்டான். என்னடா இது, எங்களுக்கு
ஆமாம், அது சரியான கசப்பு. நம்மளே வைக்கையில் கையில் லைட்டாக டச் ஆயிடுச்சுன்னா அந்த பிளேட் எடுத்தோம்னா
டச் ஆயிடுச்சுன்னா இல்லை, இப்போ அவன் வந்து நம்ம வச்சதுக்கப்புறம் சூம்பிடுவான். சூம்பினதுக்கப்புறம் அவன் வந்து நமக்கு முத்தம் கொடுக்குறான் அப்படி இப்படின்னு பார்த்து அவனை நம்ம டச் பண்ணுவோம். நம்ம கையெல்லாம் ஒரே மாதிரி கசப்பாயிரும். ஏன்னா இவ்வளோ கசக்குதேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கோம். ஆனால் அவன் ஃபீல் பண்ணிட மாட்டான். அம்மா ஒன்ஸ் மோர் வை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வச்சு மறுபடியும் சூம்பிடுவான்.
எங்களுக்கு பயமாயிருச்சு. இவனுக்கு வந்து அந்த இனிப்பு குழந்தைங்களுக்கு லைக் பண்ணி சாப்பிடுவாங்களே அது மாதிரி இவனுக்கு அந்த கசப்பு தன்மை ரொம்ப பிடிச்சி போச்சு போல அப்படின்னு நினச்சிட்டு அது ஒரு பயம். ஓகே, ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து உடஞ்சி போயிடுச்சு, கண்ணாடி பாட்டில் தான் உடஞ்சி போச்சு. சரி இன்னொரு பாட்டில் வாங்கிட்டு வந்து போட்டு பார்த்தோம். சரி போடையில் எங்களுக்கே ஃபீல் ஆச்சு, சரி வேணாம், இது என்னதான் இருந்தாலும் ஒரு மருந்து, அது ஒரு கெமிக்கல், அவன் வாய்க்குள்ள போக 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 அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதனாலே நம்மளால கை தானே சூம்பிட்டு போட்டு விடுறி அப்படின்னு இவர் சொல்லிட்டாரு. அப்புறம் தூக்கி போட்டாச்சு, அந்த மருந்தை யூஸ் பண்ணவே இல்லை. நாளடைவில் போய்கிட்டே இருந்துச்சு. பால் சத்துணவுல ஒரு 2.5 வயசுல போய் சத்துணவுல விட்டேன். சத்துணவுல விட்டால் சத்துணவுலேயும் அதே கம்ப்ளைண்ட் தான். அங்கே போனால் பிள்ளைங்களோட விளையாண்டுட்டா சரியாயிரும், கை சும்பதை விட்டுருவான்னு சொன்னாங்க. போய் விட்டேன், அப்படியும் விடலை அவன். ஸ்கூல் போயிட்டான். எல்கேஜி போனாலும் பிரின்சிபலில் அட்மிஷன் போடுறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, இனியன் உன் பேர் என்ன கேட்டுட்டு உன் பேர் என்னன்னு கேட்குறான், சொல்ல மாட்டேங்கிட்டான். உங்கள் அம்மா பேர் கேட்குறாங்க, சொல்ல மாட்டேங்கிட்டான். ஏன்னா கைதானே சூம்பு நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல. ஏதாவது உனக்கு ரைம்ஸ் தெரியுமா, ஏபிசிடி தெரியுமா கேட்டால் எதுவுமே உனக்கு தெரியல. எல்கேஜி போகையில் அவனுக்கு எந்த ஒரு நிஜமாவே என் பையனுக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே நான் சொல்லியும் கொடுத்ததில்ல. அப்போ நான் பிரின்ஸிபல்கிட்ட சொல்லிட்டேன், வாலண்டியராகவே நானே சொல்லிட்டேன், மேம் பையன் வந்து வாயில் வந்து விரல் வச்சுப்பான், கொஞ்சம் பார்த்துக்கோங்க மேம், கொஞ்சம் எடுத்து பழக்கி விடுங்க, ஏன்னா என்னால் முடியலை, நீங்கள் இருந்து பாருங்கன்னு சொல்றதுக்கு ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, கிளாஸ் மேம் அதெல்லாம் பார்த்துப்பாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. எந்த நம்பிக்கையில் அவனை ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு தெரியாது. ஒரு 2 நாள் ஸ்கூல் போனால் 2 நாள் கை சூம்பியிருக்கான். கிளாஸ் மிஸ்ஸு ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்களும் சொன்னாங்க.
அவனுக்கு வந்து இடையில நாங்கள் வந்து அவன் ஸ்கூல்லாம் போயிட்டோம். போயிட்டதுக்கப்புறம் ஸ்கூலில் வந்து கொஞ்சம் சூம்புறதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணுன்றதை நாங்கள் கேள்விப்பட்டோம். ஏன்னா சொன்னாங்க, நாங்கள் வந்து அடிக்கடி போய் கூட்டி வரனால அப்போ கேட்போம், சொல்லுவாங்க இல்லை கொஞ்சம் பரவாயில்ல அடிக்கடிலாம் சூம்பலைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் இடையில வந்து ஊருக்கு போயிருந்தோம். ஊருக்கு போயிருந்தப்போ அந்த எங்கள் ஊரில் வந்து மண், அது நம்ம வீடு கட்டிட்டு இருக்கோம்ல, அந்த மண் சிமெண்ட்டு அது அது அங்கிட்டு ஓடி ஓடியார விளாட இப்படி இருக்கும்போது அவன் கையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அலர்ஜி மாதிரி வந்துருச்சு. அலர்ஜி மாதிரி வந்தோடனே நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்புறம் இன்னொரு ஒரு பிரச்சனை ஒன்று இருந்துச்சு. அந்த கால் வந்து வலிக்குது, எனக்கு கால் இங்கே வலிக்குதுமா வலிக்குதுமான்னு சொல்லிட்டே இருந்தான். எதுவும் சத்து குறைபாடாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்.
ஆமாம், இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து வீடியோவில் கேன் சேனலில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அப்டேட் பண்ணியிருந்திருப்போம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்த்தப்போ அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை இந்த பிரச்சனை வந்து கையில் இருக்க பிரச்சனை வந்து இது சும்மா ஒரு சன்லைட்டில் வந்து ஒரு எஃபெக்ட் தான், அது ஒன்றும் பிரச்சனை. அதிகமாக குழந்தை வெயிலில் விளையாண்டாலும் இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட், இந்த தோலில் ஒரு எஃபெக்ட் வரும். இல்லை குழந்தை வந்து வெயிலே படாமல் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் இந்த எஃபெக்ட் வந்து வரும். இது வந்து நாளடைவில் சரியாயிரும், இப்போவே சரியாயிருச்சு, இந்த கலர் மட்டும் இருக்குது, அந்த கலர் மட்டும் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
தோஷம்.
ஆனால் இந்த கால் வலி வந்து நமக்கு என்னன்னு தெரியல, நம்ம பார்வையால் எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து உள்ளே வலிக்கிறது. ஒருவேளை நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா, சத்து குறைபாடு இருக்கா அப்படின்னா நம்ம வந்து பிளட் டெஸ்ட் தான் எடுத்து பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அதான் எடுத்துலான்னு சொன்ன உடனே அது இவ்வளோ பெரிய இன்ஜெக்ஷன்.
இவ்வளோ பெரிய இன்ஜெக்ஷனில் வந்து நரம்புல இருந்து தான் பிளட்டு எடுக்கணும்.
நரம்புல
நான் டைம் பிளட் டெஸ்ட்னா சும்மா இந்த இப்படி குத்தி எடுப்பாங்க போல அப்படின்னு நினச்சி நானும் சரின்னு சொல்லிட்டேன். பார்த்தா இங்கே குத்திட்டாங்க. இங்கே குத்தி இவ்வளோ பிளட்டு எடுத்துட்டாங்க. அதில் அவன் எந்த கையை அதிகமாக சூம்புனானோ அந்த கையிலே குத்துனாங்களா.
அதோட அதே கையில.
அப்போ நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் சொன்னோம், இந்த கையில் தானே அதிகமாக சூம்புற, அதான் அந்த கையில் குத்துறாங்க, நீ இந்த கையை சூம்புனீங்கன்னா இதுலேயும் குத்துவாங்க அப்படின்னு சொன்னோம்.
இதுல குத்தி இருக்க மாட்டேன்.
ஆள் அதுலேயே கொஞ்சம் இதாகிட்டான்.
பயந்துட்டான். திரும்ப அப்புறம் மேம்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துட்டு நீங்கள் 2 டேஸ் கழிச்சு ரிப்போர்ட் வாங்க வாங்க, அப்புறம் அதில் பிளட் குரூப்பும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம்
வாங்க போகையில் அப்புறம் நானே மேம்கிட்ட கேட்டேன், மேம் இந்த மாதிரி இவன் கை சூம்பிட்டே இருக்கேன் மேம், இதுக்கு என்ன மேம் பண்ணுறதுன்னு கேட்கல. மேமும் அந்த நாங்கள் ஏற்கனவே நெயில் பாலிஷ் டானிக்
ஏற்கனவே அந்த மெடிக்கல்லே வாங்கினோம் பார்த்தீங்களா மருந்து, அதே மருந்து அவங்களும் ரெஃபர் பண்ணாங்க. ரெஃபர் பண்ணதுக்கப்புறம் சரி ஓகே, நான் சொன்னேன் இந்த பிள்ளை கேட்டுச்சு வாங்குவோமா வேணாமா அப்படின்னு. சரி மறுபடியும் ஒரு டைம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அது வந்து அவனுக்கு ரொம்பவே இனிப்பு எது கசப்பு எது அப்படின்னு விவரமே தெரியாத ஸ்டேஜ்.
தெரியாத ஸ்டேஜ் கரெக்ட்.
இப்போ இவனுக்கு கொஞ்சம் தெரியும், ஸ்கூல் வேறு போகிறான், ஸ்கூல்லையும் சூம்பாதரான்னு சொல்லுவாங்க. அப்போ நாலு பிள்ளைங்களை பார்த்து சூம்பாமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வீட்டுக்கு வந்துட்டான் அப்படின்னா வீட்லேயும் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும்னு சொல்லிட்டு அந்த மருந்தையும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்து அவனுக்கு ஊசி போட்டதுக்கான ரீசனும், டேய் நீ சூம்புறால தான் அவனுக்கு ஊசி போட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக மருந்து கொடுத்துருக்காங்க.
போட்டோம் பயமுறுத்தி வச்சுருந்தோம்.
இதையும் விட்டு நீ சூம்புனா இன்னொரு கையிலையும் ஊசி தாண்டான்னு சொல்லி அவனை மிரட்டினோம். மிரட்டினோன்னு பார்த்தீங்கன்னா ஓகே அவன் வந்து விட்டுட்டான்.
ஆமாம், மிரட்டினோன்னே ரொம்ப இதாகிட்டான். ஃபஸ்ட்டு நாள் மருந்து போட்டேன். போட்டுட்டு அப்புறம் எங்களுக்கு பயம், ஏன்னா அவன் சூம்பி சூம்பி பழக்கம், ஒரு விஷயம் வந்து அடிக்ட் ஆயிடுச்சு அவனுக்கு. இத்தனை வருஷம் 3 வருஷமாக அவன் கை சூம்பினவன் இப்போவும் நம்ம திடீர்னு ஒரு நாளில் ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக முடியாது.
அதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டோம்.
அதனால
இதுக்கு முன்னாடி மெடிக்கலில் மருந்து வாங்கணும்ல, அப்போ நாங்கள் சூம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் மருந்து போட்டதுக்கு அப்புறமும் சூம்புனான். இவன் இப்படி சொல்கிறானேன்னு சொல்லிட்டு சாக்ஸ் இருக்கும்ல, அந்த சாக்ஸை வாங்கி கையில் மாட்டி இங்கே கட்டி விட்டான். ஆள் அப்படியே சைக்கோ மாதிரி ஆகிட்டான். போட்டு உடைக்கிறதுன்னு அழுகிறதுன்னு கத்துறதுன்னா பல்ல கடிச்சு கத்துறது என்ன, எங்களுக்கு கலட்டி விட்டாலே விடுங்க. எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே நைட்டு ஃபுல்லாக நான் சேட்டை பண்ணுறான். எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே தூக்கம் வந்துருச்சு. எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நீ சூம்புனாலும் பரவாயில்ல, உனக்கு பல்லே முளைக்கலாலும் பரவாயில்ல, அதை கழட்டி போடுறேன்னு சொல்லி கழட்டி போட்டேன்.
ஆமாம், அப்படியாச்சு. இது என்ன செஞ்சேன், இந்த மாதிரி வாயில் வச்சிருவான் புள்ள வந்து தன்னை மறந்து தனக்கு நல்லா விளையாண்டுட்டு இருக்கையில சாப்பிடல, அம்மா திட்டுறாங்க, வாய் வச்சாலும் அம்மா அதட்டுவாங்க அடிப்பாங்கன்னு பயந்துட்டு அவன் கை சும்மாம இருப்பான். நைட்டு தூக்கத்தில் ஆட்டோமேட்டிக்காக கை போயிருமே நினச்சிட்டு நான் என்ன செஞ்சேன், அப்போ இவனுக்கு வந்தா இவனுக்கு சஞ்சனாவோட ஷாக்ஸ் வந்து குட்டி குட்டி சாக்ஸாக இருந்துச்சு. அப்போ இவனோட சாக்ஸும் குட்டி சாக்ஸு, அப்போ நல்ல புது சாக்ஸாகவே இருந்துச்சு. எடுத்து எடுத்து 2 செட்டு
யூஸ் பண்ணாத சாக்ஸ் ஒரு செட்டு இருந்துச்சு. அந்த செட்டு 2 செட்டு இருந்துச்சு. அதை எடுத்து அவனுக்கு மாட்டி விட்டோம்.
மாட்டி விட்டாச்சு. மாட்டி விடாம இவ்வளோதான் சாக்ஸோட லென்த்தே இவ்வளோதான், இவ்வளோக்குலாம் போகாது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, அவன் அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதை வந்து விட்டுட்டான்.
1 வீக்லேயே ஸ்டாப் பண்ணிட்டான்.
உடனே ஸ்டாப் பண்ணிட்டான் சடனாக. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்த்ததே இல்லை.
என்னடா சின்ன பிள்ளையிலே நிறுத்த முடியல, எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, சின்ன பிள்ளையிலே நிறுத்த முடியல, இப்போ உனக்கு நல்லா விவரம் தெரிஞ்சிருச்சு, இனிமேலாம் நிறுத்த போகிறான், அவன் நிறுத்த மாட்டான்னு இருந்தேன்.
ஸ்டாப் பண்ண மாட்டான்.
பட் ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டான்.
சூம்புறது இல்லை. ஆனால் என்ன பண்ணுறான்னா நைட்டு தூங்கும்போதும் சூம்புறது இல்லை. இப்போ இடையில ஒரு முழிப்பு வரும்ல, நம்ம எல்லாருக்குமே இடையில தூங்கிட்டு இருக்கும்போது லைட்டாக ஒரு முழிப்பு வரும். எந்திரிப்போம், நம்மளாக இருந்தால் எந்திரிப்போம், ரெஸ்ட் ரூம் போவோம், போயிட்டு வந்து தண்ணி குடிப்போம், தண்ணி குடிச்சிட்டு தூங்குவோம். ஸோ அந்த மாதிரி இருப்போம். ஆனால் பிள்ளைங்க வந்து அப்படி இருக்காதுங்க. முழிச்சிட்டு எந்திரிச்சு உட்காந்துட்டு இல்லை அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் படுத்து தூங்கிடுங்கல்ல. அந்த ஸ்டேஜில் மட்டும் தூங்கும்போது தூக்கத்திலே ஒரு லைட்டாக முழிப்பு வந்தாலும் கை சூம்புவான்.
காய் வாயில வச்சுப்பான்.
அது இந்த பிள்ளைக்கு அடிக்கடி தெரியாது. நான் சின்ன ஆக்டிவிட்டிஸ் நம்ம வீட்டில் வந்து யாராவது சின்ன ஆக்டிவிட்டிஸ் தாலும் டக்குன்னு முழிச்சிருவேன். முழிச்சு பார்ப்பேன், சூம்பிட்டு இருப்பான். கையை பிடிச்சி தட்டி விட்டுருவேன். மறுபடியும் அங்கிட்டு திரும்பிட்டு சூம்புவான், மறுபடியும் தட்டி விட்டுருவேன், மறுபடியும் சூம்புவான், மறுபடியும் ஒரு அதட்டு அதட்டுவேன், டேய் என்ன சூம்பிட்டு இருக்க, என்ன பழக்கம் அது, மறுபடியும் தட்டி விடுவேன். அதோட அமைதியாக தூங்கிடுவான்.
கையை எடுத்துட்டு தூங்கிடுவான். ஓகே, இது வந்து இந்த விஷயங்கள் வந்து இதுதான். அதுக்கப்புறம் இதை ஸ்டாப் பண்ண பின்னாடி நான் வந்து இனியனுக்கு வந்து பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு யூஸ் பண்ண மாட்டேன்.
இன்னமும்
பேஸ்ட்டு ப்ரஷ் வந்து ஈவினிங் நைட் டைமில் பேஸ்ட்டு ப்ரஷ் போட்டு பல்ல விளக்கி விடுவேன் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி. ஆனால் டேயில் வந்து அவனுக்கு வந்து கோபால் பல்பொடி அந்த மாதிரி பல்பொடி வச்சு தான் பல்லை நான் தேய்ச்சி விடுவேன். ஏன்னா அவனுக்கு வந்து எளுறு வந்து நல்லா மேலே வந்துருச்சு, பல்லும் ரொம்ப எத்திருச்சு. ஏன்னா நம்மளுக்கு இப்போ தெரியாது, அவன் ஒரு ஸ்டேஜில் ஸ்கூல் போகலையோ அவனுக்கு ஒரு காலேஜ் படிக்கலையோ அந்த பல்லு வரையில இன்னும் பல்லு விழுந்து முளைக்கல. சப்போஸ் விழுந்து முளைச்சாலும் அவனுக்கு ஒரு எளிர் வந்து ஏறிடுச்சுல, அப்போ அவன் என்ன கேட்பான், ஏன்னா நீங்கள் ஆரம்பத்திலே கை சும்மா விட்டுருக்கலாம்ல, என் பல்ல பாருங்க இப்படி ஆயிடுச்சு, எல்லாரும் நீ கிண்டல் பண்ணுறாங்க, அந்த ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அவனுக்கு பல்பொடி வச்சு இப்போவே அமுக்கி அமுக்கி தேய்ச்சோம்னா எளிர் அமுங்கிரும் அப்படின்னு பெரியவங்களாம் சொன்னாங்க. ஸோ நான் அதனால பல்பொடி வச்சு பல் தேய்ச்சிட்டு இருக்கேன்.
இங்கே அமைக்க அமைக்க தேய்க்க வேண்டியதான். அவன் நைட் நீ தூங்கினதுக்கப்புறம் சூம்பிட்டு இருக்கான்.
ஆமாம், இவர் அப்படிதான் சொல்கிறாரு. ஓகே, தெரியல இந்த ரீசன் வந்து இதுதான். சரி ஓகே, அந்த மருந்தை போய் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருங்க, அது என்ன மருந்துன்னு சொல்லிட்டு. அது நேம் எனக்கு சரியாக தெரியல.
ஸோ இதுதான் அந்த மருந்து.
தெரியுமா வீடியோவில்?
தெரியும் வீடியோவில்.
ம் சரி.
இதுதான் அந்த மருந்து. ஓகே, இது
ஆனால் இது வந்து என்ன சொல்கிறது, ரேட்டு வந்து ஜாஸ்தி, 269 ரூபா பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணுமான்னு கேட்கலாம். ஆனால் இதோட மருந்து இவ்வளோ இருக்குது. நாங்கள் இப்போ வாங்கி ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும்லங்க.
ஆமாம், நாங்கள் இப்போ போகிறதில்ல. அது வந்து ஒரு 1 வீக் தான் போட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் போடலை. அதுக்கப்புறம் கண்ட்ரோல் ஆகிட்டான்னு விட்டுட்டோம். 1 வீக் தான் போட்டோம். ஆனால் போடணும், அடிக்கடி இடையில போடணும்னு நினைக்கிறேன் நைட்டு அவன் சூம்புறதுக்கு.
மருந்து அப்படியே தான் இல்லை, மருந்து அப்படியே தான் இருக்குது. இதில் வந்து அந்த டேட்டு, அந்த எக்ஸ்பிரி டேட்டு எல்லாமே இதிலே போட்டிருக்காங்க. அதனால நான் அதை வச்சுருக்கேன். 2026 வரைக்கும் இருக்குது. சரி, இன்னொரு ஒரு அக்கா கூட கேட்டாங்க, பரவாயில்ல உங்கள் குழந்தை கை சும்பதை நிப்பாட்டிட்டானா, எப்படி நிப்பாட்டிங்க, என்ன மருந்து போட்டீங்க, எனக்கு கொடுங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் அந்த அக்கா கொடுக்கறதுக்காக தான் வச்சுருக்கேன். நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், அந்த சைடு போகையில் ஞாபகப்படுத்துங்கன்னு இன்னும் எடுத்து கொடுக்கவே இல்லை.
இல்லை கொடுத்துருப்போம். இவன் மறுபடியும் நைட்டு சூம்ப ஆரம்பிச்சாங்கிறனால தான் நாங்கள் வந்து சரி ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
இந்த மாதிரி சூம்புறேன் வச்சுட்டு. சரி ஓகே, இது எதுக்கு இந்த வீடியோ ப்ளஸ் எதுக்கு இந்த விஷயத்தனா நான் இவ்வளோ உங்கள்கிட்ட டீப்பாக இந்த அளவுக்கு சொன்னேன்னா, குழந்தைங்களை வந்து ஏதோ ஒரு சமயத்துக்கு இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் அவனை கை சூம்ப வச்சோம். சில குழந்தைங்க வந்து அதுங்களே கை சூம்ப பழகிருக்குங்க. அந்த குழந்தைங்களை எப்படி ஸ்டாப் பண்ணணும், எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணணும் தெரியாத ஒரு பேரண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
இது வந்து நல்ல எஃபெக்ட்டு. அப்படி இதை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது, எங்களுக்கு இந்த கெமிக்கல்லாம் பிடிக்காது, நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணலன்னு நினச்சா கத்தாழை கைக்கு போடுங்க. கத்தாழை வந்து தெரியல கெமிக்கல்ங்க,
ஏய், இது வந்து கெமிக்கல் அது இல்லை, ஹாஸ்பிட்டலில் குழந்தைக்குன்னு சொல்லி தானே கொடுக்குறாங்க.
கெமிக்கல்லாம் எங்க இதில் எப்படிங்க கெமிக்கல் கலக்காமல் இருப்பாங்க?
ம், தெரியல அதை பற்றி.
அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்க தானே செய்யும். என்ன சொல்லணும், கத்தாழை யூஸ் பண்ணுங்க. கை சுமுற குழந்தைங்களுக்கு கத்தாழை யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்கள, அதாவது ஏதாவது ஒரு குழந்தை இந்த மாதிரி கை சுமுச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள், அந்த குழந்தைய இதை கொடுங்க, ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுகளுக்கு ஃப்யூச்சர் வந்து ஏதாவது ஒரு குறைபாடு இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்கும். நாளைக்கு இது இப்போ இது கேட்காதுங்க, நாளைக்கு நம்மளா வந்து நம்ம பிள்ளைய கேட்கும். ஏன்னா இப்போவே நம்ம கேட்குறோம், ஏன் நீ ஒழுங்காக படிக்க வைக்கல? இப்போ நம்ம வந்து நம்ம பேரண்ட்ஸை கேட்குறோம்ல, நீ நல்லா படிக்க வச்சிருக்காம்ல, நல்ல ஸ்கூலில் சேர்த்து விட்டுறலாம்ல, நம்ம அம்மா அப்பாவை நம்ம கேட்குற மாதிரி நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கேட்குற அளவுக்கு வச்சுக்கிற கூடாது.
படத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல,
அதுக்காக தான் இந்த வீடியோ.
ம், நானா பெக்க சொன்னேன், நீ தானே பெத்த அப்படிங்கிற மாதிரி, நான் சூம்பும்போது நீ பார்த்துட்டு தானே இருந்த, ஏன் என்னை தடுத்துருக்கலாம்ல அப்படின்னு கேட்பாங்க.
தடுத்துருக்கலாம்ல, எடுத்து விட்ருக்கலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக தான்.
சரிங்க, ஓகே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நான் வீடியோ ஆரம்பிக்கும் போதே வந்து சொன்னான், இல்லைங்க ஒரு 8 நிமிஷத்தில் முடிச்சிடலான்னு. இது எத்தனை 8 நிமிஷம் ஆயிருக்குன்னு எனக்கு தெரில. சரி ஓகே, இந்த விஷயம் அவ்வளோதான். அவ்வளோதானமோ
அவ்வளோதான். ஓகே வீடியோ
உன்னுடைய விஷயம் தான். பாய் சொல்லிரு.
எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியல.
நல்லா தான் வந்திருக்கு,
எந்த அளவுக்கு வந்திருக்கு எனக்கு தெரியல. சரி ஓகே, உங்களோட
பட் ரொம்ப லாங்காக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ வந்து என்னடி இன்றைக்கி சொல்ல போகிறேன், நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னால் என்னடி விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டேன். நான் அந்த மாதிரி அப்பு கை சும்முன விஷயத்தை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன்னு சொன்னால், பட் அப்பு பிறந்ததுலேருந்து ஸோ இப்போ வரைக்கும் என்னென்ன நிகழ்வுலாம் நடந்திருக்கோ இது எல்லாத்தையும் மேக்ஸிமம் சொல்லிட்டா.
ஆமாம் ஓகே, அதனால கொஞ்சம் லென்த்தியாக தான் போயிருக்கும் தெரியல.
ம், சரி ஓகே. ம்.
சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.